குழந்தைகளா, வாகனங்கள் பாட்டு சொல்லலாமா?
சொல்லலாம் டீச்சர்.
கட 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 வண்டி வருது சொல்லுங்க.
வண்டி வருது. டக் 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 வண்டி வருது. டக் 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 வண்டி வருது. தாவி தாவி ஓடும் குதிரை வண்டி வருது. டிங் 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 வண்டி வருது. டிங் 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 வண்டி வருது. சீனு ஏறி ஓட்டும் சைக்கிள் வண்டி வருது.
பாம் பாம்.
வண்டி வருது. குக்கு குக்கு வண்டி வருது. குக்கு குக்கு வண்டி வருது.
வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நல்லா சொன்னாங்க. அடுத்து கிருத்வியும் ப- சிதிக்ஸா ரெண்டு பேரும் வந்து சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களா உட்காருங்க. கிருத்வி, சிதிக்ஸா ரெண்டு பேரும் எந்திரிங்கம்மா. ஆ, கட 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 வண்டி வருது சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா. குப் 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 வண்டி வருகுது. ஆ, very good. ஆ, உங்க வீட்டில் ட்ரெயின் இருக்கா? ஆ சரி, வெரி குட். நாளைக்கு ட்ரெயின் வண்டி ஓட்டலாம். ஆ சரி, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பாப்பா ரெண்டு பேரும் நல்லா சொன்னாங்க. கிளாப் பண்ணுங்க.